பிரபு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், பிரபுபாதருடைய சிஷ்யர் ஜெயானந்த பிரபு அப்படின்ட்டு. இரவு பகலா சேவை பண்ணக்கூடியவர். அவரை போல பிரபுபாதருக்கு சேவை பண்ணவங்க யாரும் கிடையாது. பிரபுபாதருக்கு அவ்வளவு பிடிக்கும், அவர் இஷ்டம். ஜெயானந்த சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜெயானந்த சுவாமி அப்படின்னா பிரபுபாதருக்கு உயிரை போன்றவர், அப்படி இஷ்டமான சன்னியாசி அவர். ஆஹ் ஒரு கட்டத்துல ரெண்டு நாள், இன்னும் ரெண்டு நாள்ல வந்து நியூயார்க்ல ரத யாத்திரை நடத்தணும். ஸோ ரத யாத்திரை நடத்தணும் அப்படின்னா இது வரைக்கும் ஒன்றும் கலெக்ஷன் பண்ணவே இல்லை, இன்னும் காய்கறி இல்லை, பழங்கள் இல்லை, எதுவுமே கிராசரிஸ் இல்லை, எப்படி ரத யாத்திரை நடத்த போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரு, ரெண்டு நாள் முன்னாடி போயிட்டாரு. போன ஒரு ரெண்டு நாள் கோயிலுக்கு வரவே இல்லை. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பெரிய ட்ரக்கு ஃபுல்லா நிறைய சாமானை கொண்டு வர்றாரு. என்னன்னா அவர் எல்லா பக்தர்கள், அவர் வந்து எல்லா மக்களோடையும் அவ்வளவு நல்லா இனிமையா பழகுவார். ஸோ அப்படி இனிமையா பழகுனதுனால எல்லாருக்கும் இவர் மேல ரொம்ப இஷ்டம். இவர் போனாவே என்ன பண்ணுவாங்க, பக்தர்கள் பக்தர் பக்தன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நிறைய தானம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பக்தன்னா தெரியாது, நல்ல நபர் அப்படின்றனால என்ன பண்றாங்க, நிறைய தானம் கொடுப்பாங்க. ஸோ அப்படி ரத யாத்திரை அப்படின்னாவே ஜெயானந்த பிரபு தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு கட்டத்துல கேன்சர் வந்துருச்சு. ஸோ அவர் வந்து பெட்ல படுக்க வச்சுட்டாங்க, அவரை வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்க. ஸோ அப்போ I think பிரபுபாதர் வந்து அவரை பார்க்க வரான்னு நினைக்கிறேன். பிரபுபாதர் பார்க்க வராரு. பார்க்க வரும்போது ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம் அப்படின்னா நல்ல ரூம் கொடுத்துருக்காங்க. பிரபுபாதர் வந்து ரூம்ல வந்து பார்க்கறார். அவர் அவருடைய பெட்டை படுத்துட்டு இருக்கல, கீழே தரையில படுத்துட்டு இருக்கார். பெட்ல பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு அவர் அவர் படுக்க வேண்டிய பெட்ல பார்த்தோம்னா பிரபுபாதருடைய போட்டோ வச்சு அங்க மாலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. கீழே படுத்துட்டார். அப்ப வந்து கேக்குறாங்க, ஏன் நீ வந்து பெட்ல படுத்துக்காம கீழே படுத்துட்டு இருக்க, கீழே படுத்துட்டு உடல் கெட்டு போறதுக்கா கேக்குறாங்க. ஸோ அப்போ அவர் சொல்றாரு, என்கிட்ட எது இருக்கிறதே பெஸ்டா இருக்கோ அதை நான் முதல்ல என்னுடைய குருவுக்கு தான் சமர்ப்பணம் பண்ணுவேன். ஸோ இப்போ நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன், இந்த ஹாஸ்பிட்டல்ல என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம், பெஸ்டான விஷயம் என்னன்னா இந்த பெட்டு தான். இந்த பெட்டை தவிர அவர் வேற வேற எதையும் நான் சமர்ப்பணம் பண்ண முடியாது. ஆனா என்ன பண்ணிருக்கேன், இந்த பெட்டை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பெட்டை என்ன பண்றாரு, பிரபுபாதருடைய போட்டோ வச்சு அங்க பூஜை பண்ணிட்டு அவர் கீழே கொடுத்துட்டாரு. ஸோ அதனால இல்லாமலாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், பாகவத்துல இருக்கக்கூடிய அந்த குணங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கும் பக்தர்களுடைய இதயத்துல பார்த்துதான் இருக்கும். யாரு தீவிரமா பக்தி பண்றாங்களோ அவங்க இன்னைக்கும் அந்த குணங்கள் எல்லாம் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தெரியறது கிடையாது, நம்ம பாக்குறது கிடையாது, பக்தருடைய குணங்கள் நம்ம பாக்குறது கிடையாது. நம்ம என்ன பண்றோம், வெளிப்படையா எல்லாத்தையும் ரொம்ப எளிமையா எடுத்துக்கிறோம். ஆனா பக்தர்களுடைய குணத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்களுடைய தியாகம் புரிய ஆரம்பிக்கும், அவங்களுடைய பக்தி புரிய ஆரம்பிக்கும், அவங்களுடைய பற்றின்மை புரிய ஆரம்பிக்கும்.